ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Astro Barath Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வேலை, அதாவது உத்தியோகம் சார்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். இந்த வேலை சம்மந்தப்பட்ட பதிவு எண்ணற்ற பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். அதை வந்து நம்ம டீட்டெயிலாக பல விஷயங்கள் அடங்கிய ஒரு பதிவாக தான் இது இருக்க போகுது. வேலை சார்ந்த ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது இந்த உலகத்தில் 5%க்குள்ளே உள்ள நபர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மனதுக்கு பிடித்த ஒரு வேலையை செய்து கொண்டு வாழ்கிறார்கள். அதற்கு மிச்சம் உள்ள பெர்சன்டேஜ் உள்ள நபர்கள் எல்லாருமே ஒன்று வேலை இல்லாமலும் இல்லை பிடிக்காத உத்தியோகத்தில் வேலையில் பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் நிலவி கொண்டிருக்கிறது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையே கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு சில பேருக்கு வேலைக்கு போனாலும் ஒரு திருப்தி இல்லாத வேலையாக இருக்கும். அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலை, எனக்கு வேலையெல்லாம் இல்லை சார், அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது என்னோட ஜாப்லன்னு சொல்லக்கூடிய எண்ணற்ற நபர்கள் நம்ம நடைமுறையில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். வேறு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாப் என்பது நிரந்தரமே கிடையாது சார், எனக்கு வந்து மனதுக்கு பிடித்த வேலையில் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஜாப் என்பது நிரந்தரமே இருக்க மாட்டுது, பல ஜாப் நான் மாற்றிட்டேன், என்னதான் பண்ணுறது, எப்போ தான் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகும் அப்படின்ற சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜாப் மாறுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதாவது சம்பளம் குறைபாடு, இல்லை வேலையில் பணி நிரந்தரமின்மை, இது போன்ற பல காரணம் என்பது இருக்கலாம். ஆனால் இது போன்ற பிரச்சனையை சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இன்னொரு சில பேர் எனக்கு ஏற்ற ஃபீல்டு எதுன்னு தெரியல சார், என்னுடைய ஜாதக ரீதியாக எந்த ஃபீல்டு செட் ஆகும் அதை பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை இன்னொரு சில பேர் வந்து இந்த ப்ரைவேட் சம்மந்தப்பட்ட செக்டாரை விட்டுட்டு கவர்மெண்ட் ஜாப் பல வருஷமாக ட்ரை பண்ணிட்டுறாங்க சார், எது கிடைக்கும். இல்லை இன்னொரு சில பேர் கவர்மெண்ட்டில் இருந்தாலும் இல்லை ப்ரைவேட்டில் இருந்தாலும் சரி, ஜாபில் ரொம்ப நாளாக ஒரு டெம்பரரியாக இருக்கிறேன், ஸ்டெபிலிட்டியே இல்லாமல் இருக்குது, எப்போ நல்லா கொஞ்சம் பெர்மனெண்ட் ஆகும், இல்லை எப்போ நல்லா ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்ற விஷயங்கள் சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இன்னொரு சில பேர் ஜாப் சார்ந்த விஷயங்களை நான் ஃபாரினுக்கு ட்ரை பண்ணுறேன் சார், அது எப்போ கிடைக்கும், இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் ஜாப் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களை நம்ம இந்த பிரச்சனைக்கு தீர்வு தரும் ஒரு பதிவாக தான் இது அமைய போகுது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான் நான் சொல்லியிருந்தேன், ஒரு 5%க்குள்ளே உள்ள நபர்கள் தான் மனதுக்கு பிடித்த ஏற்ற வேலையை செய்து கொண்டு வாழ்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். அதாவது யார் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவரின் ஜாதகத்தில் 6ஆம் பாவம் என்பது வேலையை குறிக்கும், அதே போல் 10ஆம் பாவம் என்பது உத்தியோகஸ்தானம் என்று சொல்லுவோம். அப்போ 6 மற்றும் 10ஆம் பாவகம் யாருக்கெல்லாம் சுபகிரக தொடர்புகள், அதாவது குரு, சுக்ரன், புதன் போன்ற தொடர்புகள், சந்திரன் போன்ற கிரகத்தின் தொடர்புகள் இருக்கிறதோ 6 10ஆம் பாவத்தோடு நட்சத்திர உபநட்சத்திரத்தோடு இந்த கிரகத்தின் தொடர்பு இருந்து 11ஆம் பாவத்தை தொடர்பு என்பது இருக்கணும். 11ஆம் பாவம் என்பது அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய ஸ்தானம், லாபஸ்தானம் சொல்லி பொதுவாக சொல்லுவோம். நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ, என்ன விஷயத்துக்கு ஆசைப்படுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்தை நடக்கிறது தான் 11ஆம் பாவம். இப்போ இந்த இடத்துல 6ஆம் பாவம் என்பது வேலை, 10ஆம் பாவம் உத்தியோகம். அப்போ 6 10ஆம் பாவம் 11ஆம் பாவத்துக்கு யாருக்கெல்லாம் வந்து சுபகிரக தொடர்போடு சேர்ந்து தொடர்பு என்பது இருக்கிறதோ அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலையை செய்து கொண்டு வாழக்கூடிய நபர்கள் அவங்க தான் அந்த 5% ஒரு கேட்டகரிக்குள்ள ஒரு நபர்கள் என்ற விஷயங்களை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுவே இதுக்கு நேர்மாறாக 6ஆம் பாவம் சில பேருக்கு 12ஆம் பாவம் தொடர்பு என்பது இருக்கும். அதாவது மனதுக்கு பிடிக்காத வேலையில் அவங்க வந்து ஏதோ இருக்கணுமே, ஜாப் வேறு எதுவும் இல்லையே இருக்கணுமேன்றதுக்காக இருப்பாங்க. ஏன்னா 12ஆம் பாவம் எது மன விரக்தியை குறிக்கும். அதே 6ஆம் பாவத்திற்கு கேது 12ஆம் தொடர்பு என்பது இருக்கும்போது அவங்களுக்கு செட் ஆகாத ஒரு ஃபீல்டில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சென்னையை நேட்டிவாக கொண்ட ஒருத்தருடைய நம்ம யூரோப்லேருந்து நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருந்தார். கரெக்டாக ஒரு 1 இயருக்கு முன்னே நம்ம தொடர்பு கொண்டு பேசினார். அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, ஒரு 10 வருஷமாக ஒரு நெட்வொர்க்கிங் ஃபீல்டில் நான் வந்து யூரோப்பில் இருக்கிறேன் சார், ஒரு ஜாபில் இருக்கிறேன், மந்த்லி ஒரு 5 lakh கிட்ட இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஓரளவுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் அவர் ஜாதக விவரங்கள் நான் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்தோம். மகர லக்னம் மீன ராசி அமைப்பு கொண்ட ஒரு ஜாதகர். அவரோட ஜாதக ரீதியாக 10ஆம் பாவம் உத்தியோகஸ்தானம் என்பது 10 12ஆம் பாவத்தை தொடர்பு என்பது இருக்குது. கேதுவின் தொடர்போடு 10 12ஆம் பாவம் தொடர்பு என்பது இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், 12ஆம் பாவமும் கேதுவும் தொடர்பு இருந்துச்சுன்னா 10ஆம் பாவத்துக்கு சாதகமான பாவம் தான், ஒரு நல்ல ஒரு சம்பளம் தரக்கூடிய ஒரு போஸ்ட் என்பது இருக்கக்கூடியவர் தான். ஆனால் இந்த இடத்துல கேதுவும் 12ஆம் பாவம் தொடர்பு இருக்கிறதுனால அவர் மனத்துக்கு பிடித்த ஒரு ஃபீல்டில் அவர் எடுக்கல, அதனால சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கிறார், நல்ல ஒரு ஏர்னிங் கொடுத்தாலும். அப்போ அவர் ஜாதக ரீதி அமைப்புகளை பார்த்து எனக்கு வந்து வேறு எந்த செக்டார் செட் ஆகும் சார் அப்படின்ற விஷயம் கேட்டார். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வந்து சாஃப்ட்வேர் லைனில் வந்தால் நல்லா இருக்குன்ற விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். அப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், 11ஆம் பாவம் தொடர்பு கொண்டு 6 10ஆம் பாவம் யாருக்கெல்லாம் 11ஆம் பாவத்து தொடர்பு இருக்கோ மனதுக்கு பிடித்த வேலை என்பது அமையும். அப்படி கொடுப்பினை தொடர்பு இல்லைனாலும் தசாபுத்தி ரீதியாக அவங்களுக்கு 11ஆம் பாவத்தை தொடர்பு என்பது இருக்கும்போது நல்ல ஒரு மாற்றம் என்பது தரும். அவர் ஜாதக ரீதியாக இப்போ வந்து நெக்ஸ்ட் தசை புதன் தசை வரக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது இப்போ கரண்டாக கேது தசை போய் கொண்டிருந்தது. நம்ம செக் பண்ணி பார்த்தோம், ஒன்று 6 மந்த்தில் உங்களுக்கு புதன் தசை ஸ்டார்ட் ஆகும் போது சார் 11ஆம் பாவம் தொடர்பு என்பது இருக்குது, நல்ல சிறப்பான அமைப்புகள் இருக்குது, உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த ஃபீல்டிலே அமையக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்குது. ஏன்னா 11ஆம் பாவம் என்பது லாபஸ்தானம், நம்மளுக்கு என்னென்ன விஷயம் நினைக்கிறோமோ அதை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு காரை ஒருத்தவங்களே தரக்கூடியது. இன்னும் 11ஆம் பாவம் என்பது இது போல் சாஃப்ட்வேர் லைன் சம்மந்தப்பட்ட 3ஆம் பாவம் தான் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் குறிக்கக்கூடியது. அந்த 3ஆம் பாவத்துக்கும் சாதகமான பாவம் 11ஆம் பாவம். அப்போ எல்லா விஷயத்துக்கும் சாதகமாக ஒரு தொடர்புல தொடர்பு கொண்டு அடுத்த அடுத்த தசை என்பது வருது. ஆனாலும் எதிர்பார்த்த விஷயங்களும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் இப்போ வந்து அந்த ஃபீல்டும் சேஞ்ச் பண்ணி நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்குது. இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் என்பது இருக்குது. அப்போ என்னன்னா அவங்களுக்கு யாருக்கு மனதுக்கு பிடித்த வேலையை செய்வாங்க, செய்ய முடியாது அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அவங்க இது ஒரி பண்ணிக்க தேவையில்ல, தசாபுத்தி நல்ல மாற்றம் வரும்போது நிச்சயமாக ஒரு மாறுதல் என்பது ஏற்படும். இன்னும் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னென்னா, என்னுடைய ஜாதக ரீதியாக எனக்கு எந்த ஃபீல்ட் செட் ஆகும் அப்படின்ற விஷயம் சொல்லுவாங்க. நான் இருக்கக்கூடிய இப்போ ஃபீல்டில் பெரிய அளவுக்கு என்னால் வந்து ஒரு பொருளாதாரத்தை தீட்ட முடியல, ஆனால் ஜாதக ரீதியாக பார்த்து எந்த ஃபீல்டை நான் கொஞ்சம் தேர்ந்தெடுத்து நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணால் நல்லா கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா கொஞ்சம் நான் சேலரி கொண்ட அமைப்புகளை கொஞ்சம் வாங்க முடியும் அப்படின்ற விஷயம் கேட்டு நிறைய பேர் என்பது வருவாங்க. அப்போ அவங்களோட ஜாதக ரீதியாகவும் அவங்களுக்கு எது செட் ஆகும் அப்படின்ற விஷயம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவரின் ஜாதகத்தில் புதன் என்ற கிரகம் நல்ல அமைப்பிலிருந்து 3ஆம் பாவம் என்பது இந்த ஐடி சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீல்டு, இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ 3ஆம் பாவமும் புதனும் யாருக்கு நல்ல அமைப்புகள் இருக்கோ ஐடி சம்மந்தப்பட்ட செக்டர், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட செக்டர் அவங்க தேர்ந்தெடுக்கலாம், சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதுவே புதன் என்ற கிரகம் நல்ல அமைப்புலேருந்து 9ஆம் பாவம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் மார்க்கெட்டிங் லைனு, அட்வர்டைஸ்மெண்ட்டு, பிஆர் இது போன்ற லைனில் வந்து அவங்க தேர்ந்தெடுத்தாங்க சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதுவே சுக்கிரன் என்ற கிரகம் நல்ல அமைப்பிலிருந்து 5ஆம் பாவம் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் மீடியா, இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுக்குமோ அது சம்மந்தப்பட்ட நிறைய ஜாப்ஸ், எண்ணற்ற ஜாப்ஸ் என்பது இருக்குது. மீடியா, இன்டர்நெட் சார்ந்த விஷயங்கள் அது அவங்க தேர்ந்தெடுக்கலாம், சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதுவே குரு, தனக்காரகன் குருன்னு சொல்லுவாங்க. அதே போல் 2ஆம் பாவம் என்பது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருவும் ரெண்டாம் பாவம் நல்ல அமைப்பில் இருக்கும்போது அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட செக்டாரு, பேங்கிங் சம்மந்தப்பட்ட செக்டாரு, ஃபினான்ஸ் சார்ந்த விஷயங்கள், அதில் வந்து ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கக்கூடியது, இல்லை அடுத்த கட்ட முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இது போல் நிலைமைகளுக்கு கொடுக்கும். இப்போ இந்த செக்டாரை கொஞ்சம் நீங்கள் தேர்ந்தெடுக்கலான்ற மாதிரி நம்ம அட்வைஸ் பண்ணலாம். சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதே போல் புதன் என்ற கிரகம் நல்ல அமைப்பில் இருந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை சொல்லக்கூடியது, 10ஆம் பாவம் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயம், மேனேஜ்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் சொல்லக்கூடியது. அப்போ இந்த ரெண்டு பாவகிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்கும்போது மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டாரு, ஒரு கன்சல்டண்ட்டாக ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இது போன்ற ஃபீல்டை தேர்ந்தெடுக்கலாம். அதுவே ராகு நல்ல அமைப்பிலிருந்து 3 9ஆம் பாவம் நல்ல அமைப்பில் இருக்கும்போது 3 9ஆம் பாவம் என்பது லாஜிஸ்டிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சொல்லக்கூடியது. அப்போ லாஜிஸ்டிக் சம்மந்தப்பட்ட செக்டார் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். எங்கே இங்கே இருந்தாலும் சரி, அப்ராட்ல இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுத்தால் சிறப்பாக இருக்கும். இன்னும் வந்து குரு 4 10ஆம் பாவம், 4 10ஆம் பாவம் என்பது மேனுஃபேக்சரிங், உற்பத்தி சார்ந்த காரகத்துவங்களை வைத்திருக்கக்கூடியது. அதே போல் குருவும் அதே போல தான் உற்பத்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. இந்த பாவகிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்கும்போது மேனுஃபேக்சர் சம்மந்தப்பட்ட செக்டாரில் எந்த ஃபீல்டாக இருந்தாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் தாராளமாக நம்ம சொல்லலாம். இன்னும் நம்ம டீட்டெயிலாக சூரியன் நல்ல அமைப்பில் இருந்து 6 10ஆம் பாவம் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஹெல்த் கேர் சம்மந்தப்பட்ட செக்டார் இருக்கலாம். இது போன்ற பல விஷயங்கள் என்பது இருக்குது. அப்போ அவங்களோட ஜாதக ரீதியாகவும் ஸ்பெசிஃபிக்காக எது உங்களுக்கு செட் ஆகும், இதை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏர்னிங் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த சொல்லும்போது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஏற்கனவே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன், யாருக்கெல்லாம் வந்து பணி வந்து நிரந்தரம் இல்லாமல் நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டுனே இருக்கும், கொஞ்சம் நல்லா ஸ்டேபிளாக ஜாப் என்பது அமையும் அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதாவது ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் வேலை உத்தியோகஸ்தானம், 3ஆம் பாவம் என்பது நிரந்தர மென்மையை குறிக்கும், டெம்பரரி சம்மந்தப்பட்ட காரகத்துவங்களை வைத்திருக்கக்கூடியது. 3ஆம் பாவத்தை யாருக்கு தொடர்பு என்பது இருக்கோ அவங்களுக்கு வந்து ஜாப் சார்ந்த வகையில் நிறைய ஒரு டெம்பரரியாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், நிறையா ஜாப் என்பது சேஞ்சஸ் ஏற்பட்டுனே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்மள ஒருத்தர் தனுசு லக்னக்கார் தொடர்பு கொண்டு பேசினார். அவர் ஜாதக ரீதியாக நிறையா எண்ணற்ற பேர் வந்திருக்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்லணுன்றதுக்காக நம்ம சொல்கிறோம். அவரோட ஜாதகத்தை 6ஆம் பாவம் 3 9ஆம் பாவம் தான். அவர் கிட்டத்தட்ட 10-15 கம்பெனி என்பது சேஞ்ச் பண்ணிட்டாரு. சரிங்களா, நிறைய கம்பெனி சேஞ்ச் பண்ணிட்டு சார், எதுலையும் நிரந்தரம் என்பது இல்லை, எனக்கு பிடித்த மனதுக்கு பிடித்த ஒரு விஷயமாவே இல்லை, எல்லாம் சேஞ்சஸ் ஏற்பட்டுனே இருக்குது. காரணம் அந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவரோட ஜாதக ரீதியாக அது போல் கொடுப்பனை. அதே போல் அடுத்த தசை மாற்றம் வரக்கூடிய அமைப்புகளில் 4 6 10ஆம் பாவம் தொடர்பு என்பது வந்துச்சு. அதே போல் இந்த தசை மாறுதல் ஏற்படும் போது ஜாப்ல நீங்கள் செய்யக்கூடிய ஜாப்லேயே கொஞ்சம் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஸ்டெபிலிட்டியாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்குன்றமே சொல்லியிருந்தோம். அதே போல் ஏற்பட்டிருக்கு. அப்போ எப்போ ஏற்படும் ஜாப் என்பது ஸ்டேபிள் ஆகும்னா 4ஆம் பாவம் என்பது ஸ்டெபிலிட்டியை குறிக்கும், 3ஆம் பாவம் என்பது இன்ஸ்டெபிலிட்டியை குறிக்கும். அதாவது 3ஆம் பாவத்தை விருத்தி பண்ணக்கூடிய 4ஆம் பாவத்தை தொடர்பு என்பது யாருக்கு தொடர்பு கொண்டு தசாபுத்தி வருது, ஜாப் சார்ந்தவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். இன்னும் சில பேருக்கு ஜாப்ல இல்லாமல் பாதி நாள் வீட்டிலே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கும். ரொம்ப பேர் சொல்லுவோம் 3 வருஷமா 4 வருஷமா வீட்டிலே இருக்கேன் சார், ஜாப் சார்ந்து எதுவுமே செட் ஆக மாட்டேன்னு சொல்லுவாங்க. காரணம் 6ஆம் பாவம் 5ஆம் பாவம் தொடர்பு என்பது இருக்கும். அப்போ அவங்க அதிகபட்சமாக அவங்க வந்து வேலையில் இருப்பதை விட வீட்டில் இருக்கிற நாட்கள் தான் அதிகம். இது போன்ற சுச்சுவேஷன் என்பது இருக்குது. இன்னும் சில பேர் Foreign job opportunity try பண்ணுறேன் சார், எப்போ கிடைக்கும்? ஒன்று எந்த ஜாப்லையுமே ப்ரைவேட்டில் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ட்ரை பண்ணுவாங்க.
வெளிநாடு ட்ரை பண்ண உள்ள ப்ரைவேட் ஜாபில் இருந்துக்கிட்டு அங்கே ப்ரைவேட் அந்த செய்யக்கூடிய கம்பெனி மூலமாகவும் இல்லை தனிப்பட்ட முறையில் ஏஜென்சி மூலமாகவும் ட்ரை பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அப்போ அதற்கான கொடுப்பினை ஒருத்தவங்க இருந்தாலும் மட்டும் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயம் எண்ணற்ற நபர்கள் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்களுக்கு லக்ன பாவம் ஒருவர் வெளிநாடு போவாரா போக மாட்டாரா என்பதை சொல்லும். ஒன்பதாம் பாவம் என்பது ஒருவர் எதன் ரீதியாக வெளிநாடு போவார் என்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. வெளிநாடு சார்ந்த விஷயம் ஒன்பதாம் தான் மெயின். அப்போ லக்ன பாவம் ஒன்பதாம் பாவம் தசாபுத்தி அவங்களுக்கு 4, 10, 12 இது போன்ற ஒரு நல்ல பொருளாதாரத்துக்கு சிறப்பான பாவங்களாகவும் வெளிநாட்டு பொறுத்துக்கு சாதகமான பாவங்களாகவும் தொடர்பு என்பது இருக்கும்போது தான் அவங்க வந்து வெளிநாடு என்பது போக முடியுன்றது புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இன்னொரு சில பேர் ஜாபில் வந்து ப்ரொமோஷன் என்பது எப்போ கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப காலமாக அதே மாதிரி எந்த மாதிரி இருக்கேன் சார், என் கீழே இருந்தவங்களாம் மேலே போகணும் சுச்சுவேஷன் இருக்குது, எனக்கு எப்போதாவது ஒரு முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லி அப்ராடில் இருக்க எவ்வளோ பேர் நம்மளை கேட்டிருக்கிறாங்க, இப்போ லோக்கலையும் எவ்வளோ பேர் நம்ம கேட்டிருக்காங்க. அவங்களோட ஜாதக ரீதியாக 6, 10 கனெக்டாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தின் தசா காலகட்டத்தில் நிச்சயமாக ஜாப் என்பது ப்ரொமோஷன் ஆகும். இது போல் எண்ணற்ற விஷயங்கள் என்பது இருக்குது. நான் மேலே சொன்ன பல விஷயங்கள் என்பது ஜாபில் இருந்துக்கிட்டு அதுலேருந்து பிரச்சனை அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஆனால் நிறைய பேர் ஜாபே இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய சுச்சுவேஷன், எப்போ ஜாப் கிடைக்கும்ன்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கான ஒரு தொடர்புகளாக எந்த கிரகத்தின் தசா புத்தி பொருளாதாரத்துக்கு சாதகமான பாவமாகவும் ஆறாம் பாவம் வேலையை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவத்துக்கு சாதகமான பாவமாக இருக்கக்கூடிய 2, 6, 10 இல்லை 2, 4, 6, 8, 10, 12 இது போன்ற எந்த 8, 12 இல்லாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். 2, 4, 6, 10 இது போன்ற தொடர்புகள் இருக்கும்போதோ இல்லை 3, 7, 11ஆம் பாவத்தையும் எடுத்துக்கலாம். இது வேலையை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவத்தை விருத்தி பண்ணக்கூடிய பாவங்கள் தான். இது போன்ற பாவங்களை தொடர்பு கொண்ட அந்த தசாபுத்தி காலகட்டம் தான் வேலை என்பது கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்ல முடியும். இது ஜாதகம்னாலும் பிரசன்னம் மூலமாகவும் பார்க்கலாம். சில பேர் ஜாதகம் இருக்காது சார், வேறு எப்படி எங்கே பார்த்துக்கன்னா பிரசனத்து மூலமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது தான் டீட்டெயிலாக விஷயங்கள்லாம் பார்த்து சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நேரடியாக நம்ம வந்து இடத்துக்கு விசிட் வந்துட்டுருக்கோம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் கொடுத்துட்ருக்கோம் வாஸ்து சார்ந்த விஷயங்கள். இன்னும் நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பெரியவங்களுக்கு நேம் கரெக்ஷன் பண்ணுறது, இன்னும் பிஸ்னஸ் நியூமராலஜி சார்ந்த விஷயங்கள், நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு, எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரக்கன் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதன் மூலம் போய் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். இப்போது உங்களை விடைபெறுகிறேன். உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கரன். நன்றி, வணக்கம்.